வணக்கம். என்னுடைய பெயர் வெங்கட சுப்பிரமணியன். நான் திண்டுக்கல்ல இருக்கேங்க. நான் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். ஓய்வுக்கு பின் பொது வாழ்க்கையில் நிறைய ஈடுபட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் யதார்த்தமாக முகநூலில் இந்த அக்ஷய லக்ன பற்றி ஒரு சிறப்பு ஒளி நடா பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் இது என்ன தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டது. அதுக்கு அடிப்படையான காரணம் பார்த்திங்கன்னா, என் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்காக சில ஜோதிடர்களுக்காக பார்க்கும் பொழுது அதில் அவங்க சொன்ன விஷயங்கள் நன்றாக இருந்தாலும் அதில் இன்னும் எனக்கு தெளிவு இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு எனக்கு மனசில் பட்டது. ஏன் இப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க, சரி நம்மளே நேரடியாக பார்க்கலாமே. ஏன்னா அந்த பார்த்த ஒளிநடா அப்படி ஒரு சிந்தனை எனக்கு தோணிச்சுங்க. அதன்படி இந்த வகுப்பில் சேர்ந்தேன். இதை ஒற்றை சொல்லில் சொல்லணும்னா, இந்த வகுப்பு கிடைச்சதற்கு நான் மிகுந்த பாக்கியம் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக இது மனசில் pothuvudaimoorrthy ஐயா அவங்களுடைய மனசில் தோன்றியது நமக்கெல்லாம் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, மிக சுலபமாக, ஏன்னா எனக்கு இதற்கு முன்னாடி ஜோதிடமோ அல்ல அதை பற்றின எந்த விஷயங்களோ அடிப்படை ஞானம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ராகு காலம் கூட எனக்கு ஞாயிற்றுக்கிழமையை தவிர மித்த நாளுக்கு சொல்கிறது, அதில் தெரிஞ்சுக்கொள்ள ஆர்வம் கூட காட்டாமல் தான் இருந்தேன். அப்படி இருந்த எனக்கு இந்த வகுப்பு மிகப்பெரிய தெளிவை ஏற்படுத்தியது. அதனால் நான் அவங்களை எப்படி சொல்லணும்னா, தகப்பன் சாமின்னு சொல்லலாம் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு சாதாரணமாக கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அப்படி இங்கே வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் நல்ல உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும் கூட தேடி நாடி ஓடி வரச் செய்த அந்த பெரிய விஷயம். மிக காலக்கணிதங்கிறது நீண்ட காலமாக இல்லாமல் குறைந்த காலத்துலேயும் இப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்காக இதுக்கு அந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்திற்கு எப்படி நன்றி சொல்வது வார்த்தைகள் தேடிக்கொண்டிருக்கேன். இரண்டாவது, இதை இந்த ஆன்லைன் வகுப்பு, இந்த தொடர் வகுப்புகளில் எங்கேயோ இருந்து கொண்டு நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் இவங்க ஒவ்வொருத்தருடைய அணுகுமுறையும் வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. அவ்வளோ அழகாக எளிமையாக ஒன்றுமே புரியாத சாட்களுக்கு கூட அவங்க மனசுக்குள்ளே ஆழமாக பதிந்து உட்காரக்கூடிய அளவுக்கு மிக தெளிவாக அவங்க நடத்தக்கூடிய அந்த பாங்கு, இது எனக்கு மிக சிறப்புன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பாங்கு போற்றத்தக்கது. மூன்றாவது, இந்த ஜோதிடம் ஏதோ ஒரு பெரிய மாயை பூதம், இதுக்குள்ள என்னெல்லாமோ இருக்குது, நிறைய சூட்சுமங்கள் இருக்குது அப்படின்னு பயந்துட்டு இருந்த நிலைமையில இந்த பாடத்தை எளிமையாக ஆக்கினது மட்டும் இல்லை, இதை ஒரு இயக்கமாகவே ஆக்கியிருக்காரு. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கக்கூடிய அந்த வாசகம். என்னடா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம பிரச்சனைகளை நாம தான் தீர்வு காண முடியும். வெளியில் இருக்கிறவங்க வேணால் நம்ம கருத்து சொல்லலாம், ஆனால் நம்ம வீட்டினுடைய சூழ்நிலை, அந்த ஒவ்வொரு மக்களுடைய மனநிலை, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி செயல்படுவாங்க, நம்ம கூடவே இருந்து பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கு நம்மளை விட சிறந்த வழிகாட்டி யாரோ இருக்க முடியும்? யாரோ ஒரு ஜோதிடர் மூன்றாம் மனிதர் இருக்க முடியுமா? அவர் சொல்லலாம். ஆனால் இவங்க மனநிலை அறிந்து அவைகளை சரியாக செயல்படுத்த வைக்கிறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஜோதிடருங்கிறத ஒரு இயக்கமாக மாற்றிருக்கார். இது மிகப்பெரிய புனிதமான பணி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு இயக்கமாக மாற்றி அதற்காக நிறைய வாலண்டியர்ஸ், தொண்டர்களை உருவாக்கி இந்த வகுப்பு நடத்தும் பொழுது அவங்களை இவங்களுக்கு வழிகாட்டியாக நியமித்து அவங்க மூலமாக நமக்கு இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது நேர்த்தி செய்து அந்த வினாக்களை எல்லாம் தெளிவான முறையில் தெளிவுபடுத்தி இப்படி இருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு அக்ஷர லட்சம் பெறுவாங்க. ஒவ்வொரு சொல்லும் லட்சம் கோடி வராகன் பெறும் அப்படின்னு சொல்லி பண்டைய காலங்களில் சொல்லுவாங்க. அது மாதிரி தேர்ந்தெடுத்த சொல்லாடல்கள் அதில் தூண்டுகின்ற விஷயம். இந்த பாடம் சொல்லும்போது இந்த மாதிரி கேட்காதீங்க அப்படின்னு ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. கேட்கும் பொழுதே சிரிப்பாக இருக்கும் எனக்கு. ஆனால் பார்த்தாக்க எல்லா வெற்றிலையுமே நேர்முகமான அணுகுமுறை, நேர்மறையான அணுகுமுறை, அந்த நேர்மறை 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 சிந்தனை, நேர்மறை அணுகுமுறை பொதுவாக எல்லா இடங்களையும் கேட்டிருக்கோம், பார்த்துருப்போம். என்னுடைய வயதுக்கு கிட்டத்தட்ட நானும் 70 நெருங்கி கொண்டிருக்கேன். பல சொற்பொழிவுகள், பல ஆன்றோர்களுடைய நிகழ்ச்சிகள்லாம் சொல்லுவோம். ஆனால் கடைப்பிடிக்கிறோமான்னு பார்த்தா அதற்கான ஒரு உந்துதல், அதற்கான ஒரு வலியுறுத்தல் இந்த வகுப்பில் யதார்த்தமாக நம்மளை அறியாமல் உடம்புக்குள்ளே மூச்சு காற்று எப்படி போயிட்டு வருதோ அது மாதிரி அந்த சிந்தனை, அந்த தன்மைகள் யதார்த்தமாக இங்கே பல பேர் கருத்துக்கள் பகிரும்போதும் பார்த்தேன். எனக்கு நானுமே கூட நான் பொதுவாக அப்படி அதிகமாக எதிர்மறை சிந்தனை வச்சுக்கிறது இல்லை, இருந்தாலும் ஒன்று இரண்டு அங்கங்கே வந்துடும். அது கூட இன்றைக்கு இல்லாமல் மாறி இருக்குன்னா இந்த வகுப்பினுடைய தூண்டுதலும் அது கொடுத்த நல்ல வழிகாட்டுதல் தான் காரணம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மூன்றாவதாக, இந்த ஜோதிட கட்டங்களை இவங்க வித்தியாசமான முறையில், ரொம்ப எளிமையான முறையில் தலையில் ஆரம்பித்து பாதம் வரைக்கும் 12 கட்டங்களை உருவகப்படுத்தியிருக்காங்க பாருங்கள். நான் மனப்பாடம் பண்ணினேன். எனக்கு முதல்ல மனப்பாடம் பண்ணுவதற்கு சொன்னாங்க எல்லாம் மனனம் பண்ணணும், மனனம் பண்ணணும். எனக்கு மனனம் பண்ணுறங்கிற ஆற்றல் ரொம்ப கம்மிங்க.
பொதுவாக எனக்கு அந்த மனனம் பண்ணக்கூடிய அந்த மனப்பாடம் பண்ணி அதை அப்படியே சில பேர்லாம் நல்லா அப்படியே வச்சுருப்பாங்க. எனக்கு அந்த ஆற்றல்லாம் கம்மி. புரிஞ்சால் கடைசி வரைக்கும் சரியாக இருக்கும் அப்படின்னு எண்ணமும் அதே மாதிரியே பழகி வந்தால் எனக்கு இது என்னடா 12 கட்டம் சொல்கிறாங்க, எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் இப்படி ஒரு 9 கட்டங்கள் போட்டு அந்த நட்சத்திர அதிபதிகள்னு சொல்கிறாங்க. இந்த பாடங்களெல்லாம் எவ்வளோ எளிமை. இப்போ நான் பாட முடியும் சொன்னேன், தலை, ஓ தலை, இது வந்து மேஷராசி, அப்போ இதுக்கு அதிபதி செவ்வாய், தலை மேஷம் செவ்வாய், இப்படி முகம், கழுத்து, தோள்பட்டை, அப்புறம் மார்பு, மேல்வயிறு, அடிவயிறு, மறை உறுப்புகள், தொடை, முழங்கால், இப்படி ஒன்றுக்கும் அந்த ஒப்புமையை சொல்லும்போது இப்போ எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. தலை அப்படின்னு சொன்னோடனே மேஷம், முகம் அப்படின்னு சொன்னோடனே ரிஷபம், கழுத்து தோள்பட்டை அப்படின்னு சொன்னோடனே மிதுனம், மார்பு அப்படின்னு சொன்னோடனே சந்திரன், அம்மா, அப்படி இந்த மாதிரி இந்த விஷயங்கள் அப்படியே ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பாதம் அப்படின்னு சொல்லி பேசினா அதுக்கு அந்த சனீஸ்வர பகவானுடைய குணாத்மகம் சொன்னாங்க. அவங்களுடைய காரகத்துவம் சொல்லும்போது சனி பகவானுடைய குணம், அவருடைய தன்மைகள் சொல்லும்பொழுது பாதத்தையும் அப்படி ஒப்பிட்டு பார்த்தா என்ன என்ன மிக அற்புதம். பாதம் அடியில் இருக்குது, அது ரொம்ப அழுக்கு துன்பங்கள் எல்லாத்தையும் அதை தாங்கிட்டு தடப்படுது. அப்படி அந்த விஷயம் பொறுமை இருக்குது. கல்லில் முள், கால் கல் குத்தினாலும் முள் குத்தினாலும் கோபத்தை நாம் எட்டி உதைக்கும் பொழுதும் எல்லா வழியும் அந்த பாதம் தாங்கிக்குது. அப்போ அதனோட ஒப்பீடு பார்த்திங்கன்னா பொறுமை, நிதானம், ஆஹா, இது இந்த மாதிரி நான் வியந்திருக்கேன். ஆனால் இந்த பாதம், இந்த உறுப்புகள் பற்றி சொல்லும்போது இதெல்லாம் தான் நான் இதில் மிக சிறப்பு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒப்புமைகள் ரொம்ப எளிமையாக, ஏன்னா ஒரு பாமரன் சொன்னாங்க, எழுத படிக்க தெரிஞ்சு ஒரு 7-8 கிளாஸ் படிச்சிருந்தா போதும், ஜோதிடத்தை ஈஸியாக நம்ம கற்றுக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்காக வடிவமைத்த முறை இருக்கு இல்லையா, அதாவது படிக்கிறத விட படிப்பதற்கான வழிமுறைகளை எளிமைப்படுத்தி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, teaching is facilitate to learn. கற்பித்தல் என்பது கற்பவர்கள் ஏற்கும் விதமாக வசதி செய்து கொடுப்பது. ஆக இந்த ஜோதிட வகுப்பை, இந்த ALP, அந்த அக்ஷய லக்ன பத்ததி, இதை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக எளிமைப்படுத்தி அதை சொல்லுகின்ற ஆசிரியர், இதற்காக இவர்களுக்கு கோடான கோடு நன்றி. எத்தனை பிறவி எடுத்தாலும் சிறந்த ஞானத்தோடு இவங்க இருக்கணும் அப்படிங்கிறது நமது இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய எல்லார் சார்பாகவும் நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இரண்டாவது விஷயம், ஜோதிடம் வந்து ஏதோ காலக்கணிதம் அப்படி இப்படி போயிடும் அப்படின்னு தான் சாதாரணமாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வகுப்போடு சேர்ந்து அந்த ஆன்மீக தேடுதல்களை ஊட்டின விதம் இருக்குது பாருங்கள். ஆகா, அதுக்கு வார்த்தைகளே கிடையாதுங்க. அந்த தாய்னா உடம்பு, தந்தைனா உயிர், மூச்சுக்காற்று, ஆன்மாங்கிறது பல பிறவிகள் தோறும் எடுத்து வரக்கூடிய நம்மளுடைய கர்ம கணக்குகளை கழிப்பதற்காக இந்த ஆன்மா இந்த உடம்பை தேடி வருது. இப்படி ஒரு ஒப்பீடு கொடுக்கும் பொழுது அதோடு சேர்ந்து அந்த கர்மா தியரி, இந்த கர்மாங்கிற ஒரு அந்த தத்துவத்தை அன்றைக்கு அவர் வெளிப்படுத்தின தன்மை அன்றைக்கு அந்த வகுப்பில் இருந்த யாருமே அழாதவங்க கிடையாது. நான் உட்பட அது அப்படியே எனக்கு அப்பா இல்லை, சின்ன வயசுலேயே போயிட்டாங்க. அப்பாவை இழந்ததனுடைய வலி அன்றைக்கு நான் உணர்ந்து முடிஞ்சது. அது மாதிரி நான் எங்கள் அம்மாவை என்று எதிர்த்து பேசினேன். ஆனால் 2 முறைகள் பண்ணேன். அது கூட என்னை கதற வச்சது அந்த வகுப்பு. அது என் குழந்தைகளுக்கெல்லாம் நான் எடுத்து சொல்லும் பொழுது அவங்கெல்லாம் அப்படியே பிரமிச்சு போய் நின்னாங்க. ஸோ அப்போ ஜோதிடம்ங்கிறது காலக்கணிதம் மட்டுமல்ல, அதையும் தாண்டி மனிதனை நிர்மாணிக்கக்கூடிய, மனிதனை பக்குவப்படுத்தி ஒரு சரியான வழிகளை நடத்தி செல்லக்கூடிய ஆன்மீகத்தோடு இணைந்தது அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இவங்க காமிச்சாங்க. ஆக ரொம்ப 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 எளிமை, ரொம்ப ரொம்ப அது யார் மனசை விட்டு அகலாத ஒரு தன்மையை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த அக்ஷய லக்ன பத்திரிகை. அது மாதிரி இதனுடைய பலன்கள் கட்டங்களை இணைச்சு அது, ஏன்னா இந்த உடல் உறுப்புகளோடு இணைந்து இவங்க சொன்னது, அதோட மனித உறவுகளை இணைச்சது, அந்த படிப்படியாக அதை கொண்டு வந்து முதல்ல உடல் உறுப்பு, அதற்கப்புறம் அதை மனித உறவுகளோடு இணைத்தது, அதற்கப்புறம் அந்த அந்த உறவு இப்படி நினச்சி பார்க்கும்பொழுது அது அது என்னென்ன வேலை செய்யுது, அப்போ அந்த இடத்துல இருக்க கிரகங்கள் அவைகள் வேலை செய்யக்கூடிய அந்த முறைகள், அப்போ இது நமக்கு வாழ்க்கையில் சாகிற வரைக்கும் நீ மறக்கவே மறக்காது என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி தான் மித்தவங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து வகுப்பில் வந்து நம்ம இணைந்து படிக்காதவங்க வந்து சேர்ந்து பார்க்கும் பொழுது இருக்கும். நான் இப்போ பல பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் படிங்க, ஏன் வெளியில் போய் தேடி ஓடிட்டு இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம், நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நம்மை சார்ந்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணலாம், இது ஒரு உதவியாக தொண்டாக செய்யலாம் அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மேற்கொண்டு படித்து மிகப்பெரிய தொழிலாக கூட நீங்கள் செய்யலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. ஆனாலும் கூட அடிப்படையாக அது இந்த தூண்டுதல் ஏற்படுத்தினது. அதே மாதிரி அந்த பலன்கள், அந்த கால நிர்ணயம், அந்த காலக்கணிதம்ங்கிறத விட அந்த கால நிர்ணயம் பண்ணதுக்காக இவங்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த, அது என்ன சொல்கிறது, சாஃப்ட்வேர்னு ஆங்கிலத்தை சொல்கிறாங்க. அந்த அந்த கணினி அந்த உபகரணம் இருக்க மிக அற்புதம். நானும் அந்த வகுப்பு அந்த அதை வாங்கி கணக்கிடுறதுக்கு முன்னாடி நானே வந்து கொஞ்சம் கணித ஆர்வம் இருந்ததுனால முதல்ல அந்த வகுப்பு எடுக்கும்போது சைடில் குறிப்பெடுத்திருந்தேன். அதை வச்சு கணிதம் போட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. ஆனால் கணக்கிடுவதற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் இருக்குது பாருங்கள். அதை அந்த நம்பரை அடித்த உடனே அது எல்லாமே கடகடன்னு வந்துடுது. இன்றைக்கி நிறையா வலைதளங்களில் இருக்குது, வலைதளங்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம இந்த முறையில் இவைகள் அந்த 10 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை இந்த கிரகங்கள் மாறும் அப்படின்னு சொன்னது தான் என்னைய தூண்டி விட்டது படிக்கிறதுக்கு. அந்த கிரகத்துவங்கள் மாறும் பொழுது அதற்கேற்ற மாதிரி பலன் எடுக்கணுங்கிறது அடுத்த ஒரு உந்துதல். கடைசி அவைகளை எப்படி கணக்கிட்டு செய்யணும்னு பார்க்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் கடந்த கால வாழ்க்கையில் என் நிகழ்வுகள் பலவற்றை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக மிக துல்லியமாக இருந்தது. இந்த இடத்தை நான் தவறு பண்ணினேன், அதனால் இப்போ பலன் இப்படி அனுபவித்து கொண்டிருக்கேன். எனக்கோ என் குழந்தைகளுக்கோ என்னை சார்ந்தவங்களுக்கோ ஒரு 5-6 பேருக்கு நான் செய்து பார்த்தேன். ஒன்றொன்றும் அவ்வளோ சரியாக இருந்தது. அதை தவிர இந்த அட்சயலக்ன பத்திரிகையின் மூலமாக அந்த பரிகாரங்கிற ஒரு சொல்லுக்கு ஒரு புதிய பரிமாணமான விளக்கம். அந்த கோவிலில் போய் அப்படி செய்தால் போயிடும், இந்த கோவிலில் போய் அப்படி செய்தோ, அதில் எனக்கு என்றைக்குமே ஏற்புடையது கிடையாதுங்க. சாமிக்கு செஞ்சால் சரியாக போயிடும். நான் பண்ண தப்புக்கு சாமி என்ன பண்ண முடியும், கிரகங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த தப்பை செய்ய வேண்டிய கட்டாய கடமை எனக்கு இருக்குது. அப்போ அதை எப்படி பண்ண முடியும், அதை எப்படி தவிர்க்க முடியும், அதற்கு மாற்ற நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லக்கூடிய ரொம்ப சுலபமாக இருக்குது. அதனால தான் எல்லா தரப்பினருக்கும் ஏற்றதுனால தான் நம்மளுடைய pothuvudaimoorrthy ஐயா அவங்கள நான் வந்து தகப்பன் சாமி அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லுவாங்களே, அது மாதிரி நான் அவங்கள சொன்னேன். ஆக இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட கலையை நம்ம வேதங்களில் ஜோதிடமும் ஒரு கலையை, ஒரு சாஸ்திரமாக, ஒரு இதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மருத்துவம், ஜோதிடம் இவையெல்லாம் வேதங்களில் சொல்லப்பட்ட அங்கங்களில் ஒன்று. இது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எவ்வளோ முக்கியமான இருக்குது. வேதம் படிக்கிறவங்களாம் ஜோதிடமும் படிக்கிறாங்க. ஆனால் இந்த தெளிவு சொல்ல முடியுமான்னு பார்த்தா, இந்த வகுப்பு பார்த்தா யாராக இருந்தாலும் ஒரு பாமரன் கூட ஒரு பண்டிதனுக்கு நிகராக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இதில் தெளிவு கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட அட்சய லக்ன பத்திரிகையை கற்றுக்கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த அட்சய லக்ன ஆசிரியர் திரு pothuvudaimoorrthy அவர்களுக்கும், இந்த வாய்ப்பை அவருடைய இணைப்பு பற்றி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கும், எனக்கு வழிகாட்டின அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும், அதற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள், அவங்களை கோச்சஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை நான் என்னமோ எனக்கு அதில் அந்த கோச் அப்படிங்கிற ஆங்கில சொல்ல பயன்படுத்துது. அவங்க தொண்டர்கள், தொண்டு புரிகிறாங்க. திருநாவுக்கரசர் முதற்கொண்டு தொண்டு ஊழியம் புரிஞ்சு தான் இன்றைக்கு மிகப்பெரிய நிலை அடைஞ்சிருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் வடிவத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானாகவே இருந்து, தகப்பன் சாமியாகவே இருந்து வழிநடத்தி சென்றிருக்கக்கூடிய pothuvudaimoorrthy ஐயா அவங்களுக்கு, அந்த தகப்பன் சாமிக்கு தொண்டு புரிவதற்காகவே திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் போல வந்திருக்கக்கூடிய இத்தனை தொண்டர்களுக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறது மட்டுமல்ல, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கும் இந்த அண்ட சராசரங்களுக்கும் இந்த காலக்கணிதமே கடவுள் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அதை நியமித்து, ஏன்னா செய்கின்ற தொழிலே தெய்வம், செய்கின்ற வேலைகளே தெய்வம், அதையும் வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.